நுரையீரல், நுரையீரல்ங்கிறது நம்ம வந்து காற்று தத்துவத்துக்கு கொடுக்குறோம்,
ஆமா, சுவாசிக்கிறோம் இல்லையா? ஆ.
சுவாசிக்கிறோம், அது காற்று தத்துவத்துக்கு கொடுக்குறோம். அப்ப மண்ணீரல் இது நில தத்துவத்துக்கு கொடுக்குறோம்.
ம்.
அப்புறம் கல்லீரல் ஆகாய தத்துவத்துக்கு கொடுக்கிறோம்.
ம்.
அப்புறம் இருதயம் வந்து நெருப்பு தத்துவத்துக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் வந்து சந்திரன், அதாவது இவங்களுக்கு நீர் தத்துவத்துக்கு கொடுக்குறோம்.
ம்.
இப்போ இந்த அஞ்சு இதையுமே நம்ம வந்து அஞ்சு பூதங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம், ம்.
இந்த அஞ்சு கொடுக்குறதும் இந்த நுரையீரல் இதெல்லாம் எந்த கிரகங்கள், முதல்ல வந்து நான் நுரையீரல் எடுக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து இதை எடுக்கிறேன், இது கல்லீரல் எடுக்கிறேன்.
ம்.
கல்லீரல் வந்து ஆகாய தத்துவத்துக்குரியது அப்படிங்கிறோம்.
ம்.
கை கல்லீரல் ஆகாய தத்துவ, இது வந்து கல்லீரல் மண் தத்துவத்துக்குரியது வந்து இந்த மண்ணீரல்.
மண்ணீரல். ஆ.
அந்த கல்லீரலுக்கும் நம்ம வந்து இப்போ வந்து இருதயம் நெருப்பு தத்துவத்துக்குள்ளதும் இன்னைக்கு பார்க்கலாம்.
சரி.
ஓகேங்களா? இப்போ இந்த கல்லீரல் இருக்கு இல்லையா, கல்லீரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவத்துக்குரியது. இது வந்து பித்தப்பையுடன் தொடர்பு இருக்கும். இந்த கல்லீரல் வந்து உங்களுக்கு சரியா வேலை செய்யலைன்னா பித்தப்பையுடையும் நமக்கு சரியா வேலை செய்யாது.
ம்.